சார், இப்போ உங்களுடைய வன்னியர் விடுதலை இயக்கம் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
வன்னியர் விடுதலை இயக்கம் துவங்கும் போது நம்ம அதாவது வன்னிய மக்களின் நலனுக்காக அந்த உணர்வோடு தொடங்கி இருக்குமே, வரவேற்பு எப்படி இருக்கும், சரியா இருக்குமான்னு ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சாதா வளர்ச்சி இல்ல, அசுர வளர்ச்சி. டி நகர்ல இருந்து விருகம்பாக்கம் வரைக்கும் நிர்வாகிகள் வாலண்டியரா வராங்க. அதாவது யாருன்னு ஒரு ஏக்கத்தில் இருந்த வன்னியர்களுக்கு அவர்களின் ஏக்கத்தை தீர்க்கும் தாக்கமாக வன்னியர் விடுதலை இயக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்து பலர் வந்து இப்போ காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் இயக்கத்துல சேர்றேன், என்ன பண்ண ஏது பண்ண, தர்மபுரி உள்ளிட்ட எல்லா இடங்களும் பரவலா இளைஞர்கள் வந்து துடிப்பு மிக்க இளைஞர்கள், சமுதாய உணர்வு உள்ள இளைஞர்கள். நம்ம இயக்கத்துல முக்கிய குறிக்கோள் என்னன்னா, நம்ம வந்து கட்சியால திமுக அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சினால பிளவுபட்டிருக்கோம். நீ எந்த கட்சியில உன்னால இரு, ஆனால் நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இணைந்து இரு. நீ எந்த கட்சியிலே செயலாற்றலாம். எங்கு வன்னியர்களுக்கு பிரச்சனை என்றாலும் ஒருமித்த குரலாக அனைவரும் ஒன்றிணைந்து எழுப்பக்கூடிய குரல், உரிமை குரல் வன்னியர் விடுதலை இயக்கம். இதுதான் நம்ம இயக்கத்தோட தாரக மந்திரம். இது பல இடத்துல ரீச் ஆகி நல்ல வரவேற்பு இருக்கிறது. நானே வியக்கும் அளவுக்கு, என்னால நம்ப முடியாத அளவுக்கு வன்னியர் விடுதலை இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இன்றே இணைவோம். இது உங்களின் இயக்கம், உங்களுக்கான இயக்கம், நமது நலனுக்கான இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம். ஒரு நாள் தமிழகத்தையே இயக்கும் என்பதனை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.